பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
இவ வேற மனுஷனை வேலையை செய்ய விட மாட்டேங்கிறா. எப்பவும் குழந்தைய ஏன் என் ரூம்ல வந்து நான் வேலை செய்யற இடத்துல கொண்டு வந்து போடுறாங்கன்னு தெரியல. மா மா, யாராச்சும் வந்து குழந்தைய தூக்குங்கம்மா. இதுக்குதான் அழுதியா பாப்பா? நாங்க உட்காந்துருந்தா அந்த ஃபேன் என் தலையில விழுந்துருன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் நீ அழுது என்னை இங்க வர வச்சியா?
இந்த ஃபேன் மட்டும் என் தலையில விழுந்திருந்ததுன்னா அவ்வளவுதான். ஒண்ணு இந்த இடத்துலயே போயிருப்பேன், இல்லைன்னா கன்ஃபார்மா நான் ஐசியூல இருந்திருப்பேன். Thanks பாப்பா, thank you so much. நீ தான் என் உயிரை காப்பாத்திருக்க. நான் உன் மேல எவ்வளவு கோபத்தை காமிச்சிருக்கேன், தப்பா பேசியிருக்க, வெறுப்பை காமிச்சிருக்க. ஆனா நீ என் உயிரை காப்பாத்திருக்கியே பாப்பா. உன்னை இனிமே என் சொந்த பொண்ணு போல நான் பார்த்துப்பேன். பொண்ணு போல என்ன, நீ என் சொந்த பொண்ணு, நான் தான் உன் அப்பா.
பாக்கியா,
மாமா போனியே என்னாச்சு?
மாப்பிள, பாக்கியா, நான் என் பொண்ணை பார்த்துட்டேன், என் பேத்திய பார்த்துட்டேன்.
நிஜமா மாமா?
ஆமா மாப்பிள,
சூப்பர். கண்ணம்மா எப்படி இருக்கா? அவ குழந்தை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா மாப்பிள. அப்படியே செக்க செவ்வேறுன்னு மாப்பிள்ளைய உரிச்சு வச்சிருக்கா. கண்ணம்மா என் பேத்திய கையில கொடுத்தா. அதை வாங்கும் போது என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து போச்சு. இத்தனோடு கையையும் காலையும் வச்சுக்கிட்டு என்னை பார்த்ததும் அந்த பொக்க வாயால சிரிச்ச சிரிப்பு இருக்கே, அது போதும் மாப்பிள. என் பொண்ணு ஒரு புள்ளைய பெத்துட்டா, அதையும் என் கையால தொட்டு தூக்கிட்டேன். என் ஜென்மத்துக்கு இது போதும்.
அன்னைக்கு என்னமோ செத்தா வாழ்ந்தா ஒண்ணும் இல்லைன்னு வீடு தேடி வந்து காரி துப்பிட்டு போனா, இப்ப மட்டும் வெக்கம் இல்லாம புள்ளைய தூக்கி கொடுத்துருக்கா. ஏன் நீ போய் நின்னதும் உச்சி குளிந்து போச்சாக்கும்?
இங்க பாருங்க, அப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆயிரம் இருக்கும். அவ என்னை காரி துப்புவா, ஓங்கி அறைவா, என்ன என்ன வேணாலும் பண்ணுவா. அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா கண்ணம்மா நான் பெத்த பொண்ணு. உங்களுக்கு என்ன வந்துச்சு?
நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேளு மாமா. இதோ பத்திரானே இதை கூட தூக்கி போட்டி நம்ம
ஒண்ணு
ஏய், அங்க என்ன பாக்குற?
இல்ல, வரும்போது உன் பொண்ணையும் பேத்தியையும் கூட்டிட்டு வந்துட்டியோன்னு நினைச்சேன். அப்புறம் அதுங்க ரெண்டுக்கு ஆக்கி போட்டு வடிச்சு கொட்டி வெட்டி வேலை வெட்டி செலவுல.
ஏய், என்ன பேச்சு பேசுற நீ? என் பொண்ணு என்ன உன்ன மாதிரி சில்லறை நினைச்சியா? அவ மானம் ரோசம் சுயமரியாதை உள்ளவ. செத்தா கூட இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டா. என்ன சொன்ன? கண்ணம்மா இங்க வந்தா அவளுக்கு ஆக்கி போடணுமா? அவ என்ன உன்ன மாதிரி ஒண்ணுமில்லாதவன் நினைச்சியா? அவ கோடீஸ்வரம் விட்டு மருமகடி. இந்த நிமிஷம் அவ ஒரு வார்த்தை சொன்னா காரு பங்களா வசதி வாய்ப்புன்னு சொகுசா வாழலாமே. ஆனா அதையெல்லாம் வேணான்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு என் மேல சந்தேகப்பட்டவன் வீட்டுல நான் வாழ மாட்டேன்னு சொல்லி சொந்த உழைப்புல தையல் தச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காடி என் பொண்ணு. நீ எல்லாம் அவ கால் தூசிக்கு வர மாட்ட. நம்ம வீட்டை விட்டு போய் இத்தனை நாளாச்சே, ஒரு நாளாச்சு அவ என்ன பண்றா, எங்க தங்குறா, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாளா, என்ன ஏதுன்னு ஒரு நாளாச்சு கேட்டிருப்பியா நீ? அப்படி கேட்கணும்னாவது உனக்கு தோணி இருக்கா?
அட நீ வேற மாமா, இதுக்கு ரெண்டும் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடாம இருந்தா சரி.
இங்க பாருங்க, கடைசி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். என் பொண்ணு கண்ணம்மா எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நாள் இங்க வரணும்னு நினைச்சான்னு வச்சுக்க, அவளுக்காக உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்ட கூட நான் தயங்க மாட்டேன். ஜாக்கிரதை.
அப்படி போடு.
போய.
யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், காலம் வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
ஏய் ஏய், ரொம்ப ஆட்டம் போடுறான்டி இவன்.
ஏய், ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆ
எங்க அம்மா ஒரு பாப்பாவை தூக்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, நேத்து நான் பாட்டுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ பக்கத்துல படுத்திருந்த பாப்பா திடீர்னு அழ ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
வேலை பார்க்குற இடத்துல ஒரே தொந்தரவா இருக்கேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கடுப்பா இருந்தது. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், யாருமே வரல. சரி, குழந்தைய தூக்கலான்னு எந்திரிச்சு ஒரு 4 அடி தான் வச்சிருப்பேன். அடுத்த செகண்ட் நான் உக்காந்துருந்த இடத்துக்கு நேரா மேல இருந்த ஃபேன் பொத்துன்னு கீழே விழுந்தது.
ஏய்,
எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் நடுங்கிருச்சு. நான் மட்டும் அங்கேயே இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா அந்த ஃபேன் என் தலை மேலதான் விழுந்திருக்கும்.
ஐயோ.
வந்து அந்த பாப்பாவை தூக்குனா என்னை பார்த்து சிரிக்குது. எனக்கு அப்படியே கூஷ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. இத பாரு, இப்ப கூட அதை பத்தி பேசினா என் உடம்பெல்லாம் சிலுக்குது. என்னை காப்பாத்துறதுக்காகவே அந்த பாப்பா அழுத மாதிரி இருந்துச்சு வெண்பா. யூஸ்வலா as a doctor I don't believe in miracles, but இந்த கேஸ் நம்புறதை தவிர எனக்கு வேற வழியே இல்லை.
என்ன வெண்பா அப்படி பாக்குற? நான் சொல்றத நீ நம்பலையா? சத்தியமா நான் சொல்றது நிஜம்.
நம்பாமலாம் இல்ல பாரதி, நீ என்ன பொய்யா சொல்ல போற? ஆனா இது எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயம். இத மிராக்கல் அது இதுன்னு சொல்றதுல என்ன இருக்கு?
அப்படி சொல்லாத வெண்பா. அந்த பாப்பா அழுது நான் மட்டும் எந்திரிக்கலனா இந்நேரம் நான் ஐசியூல தான் இருந்திருப்பேன் தெரியுமா உனக்கு?
அந்த குழந்தைய உங்க வீட்டுல எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கே.
கொண்டாடுறாங்களோ இல்லையோ, அந்த பாப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ எங்க வீட்டுக்கு ஒரு சந்தோஷம் வந்த மாதிரி எனக்கு தோணுது. எல்லார் முகத்திலையும் ஒரே சிரிப்பு. எங்க வீடு இப்படியெல்லாம் இருந்து ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா?
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆண்டிக்கு இந்த கருப்பு கலர் பிடிக்காதே. அப்புறம் அவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க.
அதுதான் எனக்கு ஒன்னும் தெரியல வெண்பா. ஒருவேளை கண்ணம்மாவுக்கு நான் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டேன்னு நினைச்சு அவளோட ஞாபகமா அவங்க இந்த குழந்தைய கொண்டு வந்து வளர்க்கலாம். சரி, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க விடு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அந்த குழந்தையால ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிருக்குல்ல, அது போதும்.
ஓகே ஓகே, உன் மனசுக்கு அது சந்தோஷம் கொடுக்குதுன்னா சரி. எனக்கு தோணுதை நான் சொன்ன அவ்வளவுதான்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவா? இதுக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மா கண்ணம்மா கண்ணம்மான்னு அவ பேச்சையை தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடுப்பா இருக்கும். ஆனா எப்ப இந்த குழந்தை வீட்டுக்கு வந்துச்சோ அப்போத்துல இருந்து அவ பேச்சை விட்டுட்டு அவங்க கவனம் முழுக்க இந்த பாப்பா மேல மட்டும்தான் இருக்கு. இப்பெல்லாம் அவ பேச்சை இழுக்கிறதே இல்ல. இதுவே எனக்கு எவ்வளவு பெரிய ரிலீஃபா இருக்கு தெரியுமா?
இதுக்கு மேல இந்த குழந்தை விஷயத்த பேசக்கூடாது, கொஞ்சம் ரிஸ்க் தான்.
ஒரு நிமிஷம் வெண்பா. ஹலோ.
பாரதி வீட்டுக்கு வரியா?
ஆமாமா, இதோ கிளம்பிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன்.
அப்படியா? வரும்போது பாப்பாக்கு காஃப் மருந்து காலி ஆயிடுச்சுடா.
என்னமாச்சு பாப்பாக்கு?
கொஞ்ச நேரமா இருமிக்கிட்டே இருக்கா. அதனால மறக்காம வரும்போது வாங்கிட்டு வந்துறியாடா?
சரிம்மா, நான் உடனே வாங்கிட்டு வரேன்.
ம்.
என்னாச்சு?
பாப்பாக்கு ஒரே இருமலா இருக்கான், மருந்து வாங்கிட்டு வர சொல்லி ஃபோன் பண்ணாங்க. சரி வெண்பா, நான் அப்படியே கிளம்புறேன். ஆ பாய்.
இவனும் அந்த குழந்தைய கிட்டத்தட்ட சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்க ஆரம்பிச்சுட்டான். இது நல்லதுக்கு இல்லையே. இவன் குழப்பமான மனசோட தானே இருக்கணும். அப்பதான் எனக்கு தேவையானதை நான் சாதிச்சுக்க முடியும். குழந்தைய கொஞ்சம் சந்தோஷமாகி தெளிவாயிட்டானா காரியம் கெட்டுடுமே. ஏதாவது செய்யணும்.
பாப்பாக்கு பசிக்கலையா? பால் வேண்டாமா? பாப்பாக்கு பசிக்கலையா?
சித்தி, பாப்பாவை என்கிட்ட கொடுங்க, நான் பால் கொடுக்கறேன்.
ம். சரி, இப்பவே இதெல்லாம் செஞ்சு கத்துக்கோ. ஃபர்ஸ்ட் அதை ஆத்தி அந்த பாட்டில ஊத்துமா.
ஆ சித்தி, நம்ம பாரதிக்கு இருக்கிற மாதிரியே அதே மாதிரி மூக்கு இந்த குழந்தைக்கும் இருக்குல்ல?
அப்படியா சொல்ற அறிவு?
ஆமா சித்தி. அது மட்டும் இல்ல, அவனை பார்த்தா மட்டும் இவ ஸ்பெஷலா சிரிக்கிறா.
என்னடா போனியா?
ஆ போனேன்,
அவளை பாத்தியா? பேசுனாளா?
பார்த்தேம்மா, பேசணும்.
என்னடா ஒவ்வொரு வார்த்தையில பதில் சொல்ற? முகம் வேற டல்லா இருக்கு, என்னடா ஆச்சு?
ஆமா அகில், ஏன் இப்படி இருக்க? என்னாச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சித்தி சொன்னாங்க நீ கண்ணம்மா பார்க்க போயிருக்கன்னு. என்ன சொன்ன அவ?
முதல்ல மாமாவை பார்க்கவே மாட்டேன், குழந்தைய அவர் கையில தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம்தான் ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறம்தான் கொடுத்தாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் மனசிறங்கிட்டாங்கம்மா.
என்ன இருந்தாலும் பெத்த அப்பா இல்ல, இருக்காத அப்புறம். ஆனா இத்தனை நாள் அவர் மேல இருந்த கோவத்தை விட்டுட்டு பேசினாலே, என்ன கேட்டா அதுவே பெரிய விஷயம்.
அதான் கண்ணம்மா அவங்க அப்பா கூட பேசிட்டால, அவரு அவரோட பேத்திய தூக்கி கொஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் நீ ஏன்டா சோகமா இருக்க?
அதுக்கு இல்லம்மா, அன்னைக்கு பாரதி மேல இருக்கிற கோவம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கும்னு நினைச்சேன். ஆனா அவன் மேல செம கொலை வெறியில இருக்காங்கம்மா. அவங்க அப்பாவை கூட ஏதோ ஒரு கணக்குல சேர்த்துட்டாங்க. ஆனா பாரதியை தான் எந்த காலத்திலையும் மன்னிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது.
எந்த காலத்திலயுமே அது நடக்காதுன்னு நாம எப்படிடா சொல்ல முடியும்? ஏதோ ஒரு நேரத்துல அதை நடத்தி வைக்க தானே நாம இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணம்மா 100% பரிசுத்தமானவடா. அவ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா.
பாரதியும் நல்லவன் தான்டா. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். போதாததுக்கு அவன் மனசுல சந்தேகம் வேற. அத வளர்த்து வளர்த்து அவனே அதை பெருசாக்கிட்டான். என்னைக்காவது ஒரு நாள் பாரதி உண்மையை உணர்வான். அப்ப அவன் மனப்பூர்வமா உணரும் போது இன்னைக்கு எப்படி அவங்க அப்பாவை மன்னிச்சு அவ ஏத்துக்கிட்டாளோ அதே மாதிரி அவ பாரதியையும் மன்னிச்சு ஏத்துப்பா.
அதுக்கு பாரதி முதல்ல மனசு மாறணுமே. அவன் நாளுக்கு நாள் அரகண்டால சித்தி மாறிட்டு இருக்கான்.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும் அறிவு. டேய், உன் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனைனா நம்ம ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்க்க சொல்லுடா. அவங்க ஏன்டா அங்க இங்கன்னு அலையணும்? பணம் எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல.
ஆமா அகில், சித்தி எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க, உன் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா?
என்னாச்சு அகில், உன் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஆமாண்டா, அவனுக்கு இதயத்துல கல்லு.
டேய்,
இதயத்துல கல்லா?
டேய், என்னடா உளர்ற? இவன் ஃப்ரெண்டுக்கு கிட்னில கல்லுடா. நீ இதே டாக்டர்னதும் ரெண்டுத்தையும் அவன் குழப்பி இதயத்துல கல்லுன்னுட்டான்.
போடா.
ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணுமா? வெளியில சேர்த்தா நிறைய செலவாகும்னு பயப்படுறாங்களாம்.
டேய், இதுக்கு ஏன்டா இவ்வளவு தயங்குற? அந்த ஹாஸ்பிட்டலே உன் பேர்ல தான் இருக்கு, மறந்துட்டியா என்ன? நீ கூட்டு வா, நான் வேணா அட்மிஷன் போடுறேன். சரி, உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
அது வந்து
சரி சரி, அது நீங்க அப்புறமா பேசிக்கோங்க அந்த விஷயம்லாம். டேய், வரும்போது பாப்பாக்கு சிரப் வாங்கிட்டு வர சொன்னேன்னு வாங்கிட்டு வந்தியா?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டமா, இந்தாங்க.
அறிவு, பாப்பா என்கிட்ட கொடு, நானே சிரப் கொடுக்குறேன்.
டேய், என்னடா ஆளுக்காள் பாப்பா வச்சு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கீங்களா?
இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை, ஆசையா இருந்துச்சு அதான் கேட்டேம்மா. குடு.
சரி குடு, பாத்து தூக்கு.
ஐயோ அம்மா, சட்டையில உச்சா போயிட்டாம்மா.
சரிடா, பாப்பா உன் மேல உச்ச போயிட்டாளா? இதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா. இந்த பாக்கியம் கிடைக்காம எத்தனை பேர் கோயில் குளம்னு சுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
இந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க எல்லார் முகத்திலையும் ஒரு சந்தோஷமே வந்திருக்கு. இப்படி எல்லாரும் சிரிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு? இந்த வீட்டுல 4 பேர் ஒன்னா சேர்ந்து இருந்தாலே ஏதாவது சண்டை சத்தம் தான் நடக்கும். இந்த பாப்பா தான் அதை மாத்திருக்க.
என்னடா ஏதோ மனசுக்குள்ள யோசிக்கிற போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா.
என்னமோ இருக்கு, என்னன்னு சொல்லேன்டா.
ஒண்ணு இல்லம்மா, இந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கல்ல, அதை நினைச்சுதான் சிரிச்சேன். டே,
அப்படியா? அப்போ இந்த ட்ரெஸ்ஸ நீயே போட்டு விடுறா?
நானா?
ஆமா, போட்டு விடு. அறிவு, அந்த ட்ரெஸ் அவன்கிட்ட கொடு.
ம்.
கொடு.